எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், பாப்பிரெட்டிப்பட்டி ஜிஹெச் கேம்பஸ்குள்ளே இந்த ரெண்டு டாகு கருப்பி, ரெண்டு கருப்பிங்க பாருங்கள்.
சரவண முத்தி வரும் எனவும் முக்கண் பரமத்தின் முப்பத்த கட்டி திருவரு முப்பத்து முருத்த தமரது அடியே பத்து தனிலத்த கடல்கள் ஒத்த கிரி மத்தை பொருள் வட்ட பகவட்ட கிரி வாக பத்த கடலிய சதுரொரு வட்டத்தொரு ரத்தி தருளொரு
இது பொண்ணு, இது வந்து அம்மா. ரெண்டுமே வந்து ஒரே டைமில் குட்டி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து 7-8 குட்டி போடுறதுங்க ஒவ்வொன்றும். இது ஒரு 5-6 போட்டிருக்கோம், இது ஒரு 5-6 போட்டிருக்கோம். 10-15 குட்டிங்களுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும்.
ஒத்த பரிபுரணித்த பரமைக்கு பயிரறி கடலின் சங்கரங்கள்
இந்த குட்டிங்களுக்கு டெய்லி நான் வந்து 2 வேளை, முடிஞ்ச 3 வேளை வந்து நான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன்.
தோறும் சித்த
சாப்பாடு, பன்னு, பிஸ்கட் இந்த மாதிரி போட்டுட்ருக்கேங்க.
ஓக கொத்து பறை கொட்ட கடலிய குக்கு குக்கு குத்து புதை முக்கு பிரியன ஒரு பொற்கடலில் உணர்ச்சி பரிந்து பல ஒற்றி புறவர பெருமானே.
தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி வந்து கொண்டு வந்து ஊற்றிடுவேன். தண்ணி இது வந்து குட்டி போட்டிருக்க இடம் பார்த்திங்கன்னா அங்கே தெரியுதுங்களா, குகை மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த குகைக்குள்ளே 30 அடி தூரம் உள்ளே போகணுங்க. குனிஞ்சிட்டு தான் போக முடியும். இது வந்து ரேம்ப்பு, குனிஞ்சிட்டு தான் போக முடியும். இதுக்குள்ளே போய் கண்டிப்பாக டார்ச் எடுத்துகிட்டு போனால் தான் அது குட்டியவே பார்க்க முடியும்.
இதை பாடி அருணகிரியார் மேற்கொண்டு உட்கார்ந்தார்.
இன்றைக்கி தான் நான் கொஞ்சம் பாதி தூரம் உள்ளே போய் குட்டிங்களை பார்த்தேன்.
யோகமே ஒரு ஆனந்தை
அது சின்ன கருப்பியோட குட்டிங்க வெளியே இருக்குது அந்த இதுக்குள்ளே.
சில காலத்துக்கு பிறகு
இது வந்து உள்ள கடைசியில் வந்து எண்டில் ஒரு தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்குது.
ஒரு ஒளியும் ஒளியும் தோன்றின.
அது கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்கவே முடியாதுங்க, பெரிய கருப்பி.
அருணகிரி
இது என்ன பிரச்சனைனா, இங்கே வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு இங்கே இருக்க லேபர்ஸ் வந்து பயங்கரமாக கண்ணா பின்னன்னு பேசுகிறாங்க, இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க.
வயலூருக்கு வருகிறேன். எட்டியாம் பயிற்சி நேர்ந்து அங்கே அங்கே முருகப்பெருமான் வேலினாலே தடாகம் வந்தார்.
நான் வந்து ஃபீட் பண்ணுறதுனால தான் இதுங்க இங்கே இருக்குது, எல்லாம் கடிக்கு வருது, குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வேணும்னு சொல்கிறாங்க.
வெற்றிக்கு திருவண்ணாமலையில் அருணகிரியார் அப்போதெல்லாம்
இந்த பில்டிங்குள்ளே வந்து இந்த டாக்ஸோட அம்மாவே வந்து இங்கே தான் குட்டியாக வளர்ந்தது.
வயிறை செம்மையாக இல்லாமல் சாப்பிட்டு தயாராக
அது வந்து ஒரு 5-6 முறை குட்டி போட்டுச்சு இங்கே கேம்பஸ்குள்ளே தான்.
கடைசியிலே வெற்றி வயலூர் முருகனை வணங்கினார்.
இப்போ இதுங்களும் வந்து தேர்டு டைம் ஃபோர்த்து டைம்னு சொல்லி குட்டி போட்டு இங்கே தான் இருக்காங்க.
அங்கே ஒரு முகமும் நான்கு அது முருகன்.
இந்த டாக்ஸ் வந்து நான் வெளியிலேருந்து அல்லது வீட்டுக்குள்ளே எங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் நான் கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு வளர்க்கல.
வயலினகத்தில் அருந்தல மன்னன் சூழ்ந்தது பரிமள
இது வந்து பல முறை நான் சொல்லிட்டேங்க. இங்கே இருக்க ஆஃபீஸருக்கும் சொல்லிட்டேன், டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே சொல்லிட்டேன். நான் வந்து ஒரு ஃபீடர், தெரியுதுங்களா? நான் வந்து ஃபீடர். இது வந்து குட்டி போட்டுட்டு இங்கே பாருங்கள், ரோடு வீடுங்களாம் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள்.
அருணகிரி தேர்ந்தது புயற்பாடல்களை சுவாமி எப்படி பாடுவது?
இது வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸு. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் கீழே போனால் தான் மெயின் ரோடு இருக்குது.
தன்மை வந்தது தன்மை வந்தது.
இந்த பக்கம் வந்து மலையும் காடும் இருக்குது. கருப்பி வா வா, இந்தா வா, வாடா வாடா வா, என்ன கொஞ்சம் பண்ணு வா வா, இந்தா இந்தா வா,
பிஏ படித்தவர்கள் கொஞ்ச காலம் சீனியர் கிட்ட ஜூனியர் ஆயிடுச்சு. அப்பொழுது முருகன் சொன்னார், மயில் வாகனத்தையும் கடப்ப மலர் மாலையும் நம்முடைய தேவர் பொம்மையும் 12 புயங்களையும் முருகன் வேலாயுதத்தையும் வயலூரிலே வஞ்சிப்பார்.
ஏன் போகிற அதுக்குள்ளே வா வா. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து காடும் மலையும் தான் இருக்குது. இதுங்க வந்து இப்போ நான் வந்து இந்த அரகுறை சாப்பாடும் போடலைன்னு வச்சுக்கோங்க.
அருணகிரியார் வயலூரிலே தங்கி மூலாதார ஸ்தலம், திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானம்
அரகுறை சாப்பாடும் போடலைன்னா இதுங்களுடைய நிலமை வந்து என்ன ஆகும்?
மணிபூர திருவாதிரையில் அநாகதம்
இதுங்க நிலமை என்ன ஆகும்? குட்டிங்க நிலமை என்ன ஆகும்? குட்டிங்களோட இதுங்களும் சாவறதா? நினச்சி பாருங்கள். இப்போ நான் வந்து வந்து தேடி தேடி இங்கே வந்து போடுறேன். அதுங்க குட்டியை விட்டுட்டு வெளியில் எத்தனை மணிக்கு வருது, சாப்பிடுதுங்களா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. மனுஷருங்க யாரும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல.
அந்த ஞான பாமாலை சூட்டுவார்.
எனக்கு வந்து மனசு கேட்காம நான் வந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்து என்னுடைய வேலையை முடிச்சுட்டு இப்போ போகும்போது சாயந்தரம் 6 மணி, 6 மணிக்கு வந்து நான் இப்போ போட்டுட்ருக்கேன்.
அந்த ஏடுகளை எழுதி எழுதி பல ஊர்களுக்கு அனுப்புவார். அதை படித்த புலவர் பெருமக்கள் ஞானிகள் மக்கள் எல்லாரும் கண்டு வியப்பார்கள்.
இதே மாதிரி காலையில் வந்து 7 மணிக்கு வந்து போட்டுட்டு போவேன்.
பக்த கணப்பிரிய நிலத்திரி பற்றி நிலத்திரி சுக சூழ்ய மத்திய சுத்திய சுந்தர சூழ அச்சுதன் என ஓடும் சுத்த தத்துவ தத்த வித்த உதித்தோடி
இதுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்களாம் பயங்கர பிரச்சனை பண்ணுறாங்க, அனாவசியமாக பேசுகிறாங்க, மரியாதை குறைவாக என்ன பேசுகிறாங்க. இங்கே இருக்க லேபர்ஸ் லேடிஸு பயங்கரமாக பேசுகிறாங்க. பிடிச்சிட்டு ஓடுவோம் வீட்டுக்குன்றாங்க.
16,000 பாடலை பாடி
என்னென்ன பேசுகிறாங்க தெரியுங்களா?
நம் விராலிமலைக்கு வா என்று எம்பெருமான் கதையிலே அருள்கிறார்.
கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு சொல்லுங்கள். இதை வந்து நான் அப்படியே விட்டுட்டுமா, ஃபீட் பண்ணாமல் விட்டுட்டுமா, அப்படியே சாகட்டுமா?
ஏழிலே வழிதெரியாமல் திகைக்கிற பொழுது முருகனே வேடனாக
பப்ளிக் தான் கொஞ்சம் இதுக்கு வந்து கமெண்ட்டை பண்ணணும். கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஃபீட் பண்ணலாமா, மேற்கொண்டு ஃபீட் பண்ணலாமா, அல்லது வந்து சாப்பிடாம பட்டினி கிடந்து குட்டிங்களோட எல்லாம் சாகட்டும்னு விட்டுறலாமா, ரெண்டு பேரையும் விட்டுறலாமான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் காடு. இதில் வந்து எங்கே சாப்பாடு கிடைக்கும் சொல்லுங்கள். இந்தா
சகாயக்காரன்.
இதுக்கு வந்து தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விராலிமலையிலே அருணகிரிநாதருக்கு அட்டமாசித்தி
இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள். இது வந்து பெரிய பிரச்சனையாகும் போல இருக்குது. கடைசியில் வந்து இது கடிக்குது குலைக்குதுன்னு சொல்லிட்டு இதை இங்கே இருக்கிறவங்க அடித்து போட்டாலும் அதுவும் சந்தேகம் இல்லை, கண்டிப்பாக செய்வாங்க.
அங்கே முதல் சிவபெருமான்
அந்த மாதிரி இடம்தான் இது. கொஞ்சம் தயவு செஞ்சு கைட் பண்ணுங்கள் எனக்கு. சரி போங்கடா உள்ள. ஹே ஹே கருப்பி, கொண்டப்படக்கூடாது, போ இல்லை, போ, போடா, போ போ உள்ள வா.
பழனியிலே தங்கி அநேக பாடல்களை பாடி
இந்தா இந்தா
அங்கிருந்து மதுரைக்கு வந்தார் முத்தமிழ் சென்றார்.
என்னம்மா, இந்தா இந்தரா, வா
செஞ்சிப்பறிக்கு போனார். அப்போது பிரம்மோற்சவ காலம் 7ஆம் நாள் தன்னுவர் பிறப்பார்.
வா.